Sadhguru, நான் உங்கள்கிட்ட ஒன்று கேட்கணும். அது உண்மையாக கிடைக்குமா? அது நான் நிறைய பேர்கிட்ட கேட்டேன். நான் அது சரியாக எனக்கு கிடைக்கல. அது அந்த ப்ராப்ளத்தில் ஒரு ப்ராப்ளம் இருக்குது. அது என்னென்னா, ஒரு 1.5 வருஷமாக அதில் ரொம்ப பாதிக்கப்பட்டுருக்கேன். அதுலேருந்து எனக்கு வேணும், விடுதலை வேணும் எனக்கு.
சரி, எதனா கிடைக்கணுன்னா அதுக்கு சரியான செயல் சேர்ந்து தான் அது கிடைக்கும். இல்லைன்னா கிடைக்காது வாழ்க்கையில். எது கிடைக்காது? சுகமாக அமைதியாக இருக்கிறதே கிடைக்காது. வேறு பெரியதெல்லாம் விட்டுடுங்க, சும்மா ஒரு அமைதியாக இங்கே ஒரு இடத்துல உட்கார்ற ஒரு பாக்கியமே கிடைக்காத மனிதனுக்கு சரியான ஒழுங்காக வச்சுக்கலைன்னா தன்மை. அதனால் வாழ்க்கையில் ஒரு மனிதனுக்கு எல்லாத்துக்கும் உயர்ந்தது எதுவும் அது கிடைக்கணுன்னாலும் எப்படி வச்சா நாம் இந்த தன்மை எப்படி வச்சா இந்த உடல், இந்த மனம், இந்த உயிர் எப்படி வச்சா அது கிடைக்கும்ன்றது சொல்லிக் கொடுக்கறதுக்கு நான் இங்கே இருக்குது. எனக்கு கிடைக்குமா? லாட்ரி கிடைக்குமா? என்ன லாட்ரி கிடைச்சா என்ன? இப்போ ஏழையாக முட்டாளனை வாழ்கிறேன், பணக்காரனை முட்டாளனை வாழ போகிறேன், அவ்வளோதானே, அவ்வளோதானேன்னு கேட்குறேன். ஏழையாக இருந்தால் உனக்கு மட்டும் பாதிப்பு வரும், பணக்காரனாக முட்டாளனாக இருந்தால் 10 பேருக்கு பாதிப்பு கொடுக்க முடியும், அவ்வளோ சக்தி வந்துடும், அவ்வளோதானே ஆகும். வாழ்க்கை அடிப்படை ஒன்றும் மாறாது. நீங்கள் வாழ்க்கை வாழ்கிற தன்மை ஒன்றும் மாறாது, அப்படி தான் நடக்கும். அதனால் இது நடக்குமா இது இல்லையா, நடத்துகிறியா இல்லையா, இளைஞனாக இருக்கிறேன், என்ன வேணுமோ அது என்ன செய்யணுமோ வாழ்க்கையில் அதை சாதிக்க போகிறியா இல்லையான்னு பார்க்காம கடிக்குமா இல்லையானா எது கிடைக்காது வாழ்க்கையில். கடிச்சால் தானே என்ன பண்ணிக்க போகிறேன், கடித்தாலும் ஒன்றும் இருக்காது. இப்போ உங்கள் வாழ்க்கையிலேயே 100 தடவை இப்படி நடந்திருக்குது. சின்ன குழந்தையா இருக்கிறப்போ ஐயோ ஒரு சைக்கிள் கடித்தாலே போது, அதுக்கு மேலே வேண்டாம், சைக்கிள் கடித்தா சொர்க்கத்துக்கு போன மாதிரி தான் நினச்சோம். இப்போ ஆனந்தமாக சைக்கிள் அடிக்க முடியுமா? முடியலையே. அதனால் எதே கிடைச்சாலும் அப்படி தான், அது முக்கியமானது இல்லை. நான் எப்படி இருக்க போகிறேன், நான் இந்த வாழ்க்கை ஒரு முழுமையான வாழ்க்கையை வாழ போகிறேன்னா இல்லையான்றது நிர்ணயிச்சேன்னா அதுக்கு முறை சொல்லி கொடுக்குறேன். இங்கே ஜோசியம் சொல்லிக்கிறதுக்கு தான் நான் உட்காந்துருக்கிறேன். சொல்ல முடியும், பட் என்ன பிரயோஜனம்னு கேட்குறேன். சொல்ல முடியும் நாளைக்கு என்ன நடக்குதுன்னு, என்ன பிரயோஜனம்னு கேட்குறேன். இன்றைக்கி அப்போவே 1 வருஷத்துலேருந்து பாதிப்புன்னு சொல்கிறேன். என்ன வேணுமோ அது கடிச்சிட்டா எல்லாம் நீங்கிடும்னு நினைக்கிறியா? அப்படி ஒன்றும் இல்லையே. ஒன்று போயிடுச்சுன்னா 100 வரும்.